Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் இத்தனை நாட்களாக அதிமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் தான் இருந்தாங்க என்பது இப்போ வெட்ட வெளிச்சமாக வெளிவந்துள்ளது என்று திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் பேசி வருகின்றன என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில். அண்ணன் நேற்று அமித்ஷாஜி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த அதே ப்ரெஸ் மீட்டில் தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம். ஆம், இரண்டு கட்சிகளும் அடிப்படையிலே வேறு வேறு சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி. 2024இல் தனித்தனியாக போட்டியிட்ட கூட்டணி கட்சிகள் 2026இல் ஒன்றாக சேர்ந்திருக்கிறோம். நிறைய விஷயங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை முடிவு மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு சில இடத்துல ஒரு டீவியேஷன் இருக்குது. அதனால தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறோம். குறைந்தபட்ச ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்கை முடிவுகள். அதனால் யாருக்கும் இதனால் எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.